அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரயில்வே புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ RPF SI PC வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் விரைவில் வரப்போவதாக வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சர்க்குலர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. பட் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்ச் மாதமோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏப்ரல் மாதமோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாம் வரதுக்கான வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாம்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்குள்ளே என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த RPF SI PC exam வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து சர்க்குலர் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து procedure for recruitment of sub inspector and constable in R P F R P S F. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம எதிர்பார்த்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னிரா பன்னிரெண்டாயிரம் வேக்கன்சி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை லட்சம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெறும் இரநூத்தி ஐம்பதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரண்டாயிரம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போதைக்கு சொல்லலாம், கண்டிப்பாக ஃபியூச்சரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் யாருக்கு போகுது அப்படின்னா, அதாவது டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் யாருக்கு இருக்குன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இருக்குது. அதே மாதிரி பதினஞ்சு பர்சன்டேஜ் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றாங்க. First C B T computer based test, ரெண்டாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா வந்து அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டேஜ் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து கொடுத்துருக்காங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். So eligibility of the candidate. ஓகேங்களா? சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் உங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இருக்கணும், மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கணும். அதே மாதிரி கான்ஸ்டேபிள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் என்ன இருக்கணும் அப்படின்னா டிகிரி வச்சிருக்கணும். கான்ஸ்டேபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமானது. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ கான்ஸ்டேபிள் எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு ஏஜ் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம், அதாவது இருபத்தஞ்சிலேருந்து ஒரு அஞ்சு கூட்டிங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் எழுதலாம். அதே மாதிரி ஓபிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் தான் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, அதாவது அந்த பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓபிசிக்கு எயிட் இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு டென் இயர்ஸ், இது வந்து நமக்கு வராது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடோ டிவோர்ஸ் உமன், ஓகேங்களா? அதாவது வந்து விதவைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். ஓபிசினா அஞ்சு வருஷம், எஸ்சி எஸ்டினா எத்தனை வருஷம், ஏழு வருஷம். அதே மாதிரி you are அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அன்ரிசர்வ்ட் அல்லது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு எவ்வளோ வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ டூ இயர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட், ஹைட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one fifty seven. So S C S T அப்படின்னா one sixty, one fifty two. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஒரு பழங்குடியினர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, கூர்காஸ் அப்புறம் மராத்தாஸ், இவங்களுக்கெல்லாம் one sixty three, one fifty five. அதே மாதிரி செஸ்ட்டு எயிட்டி எயிட்டி ஃபைவ் நார்மலாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி, எக்ஸ்பெண்ட் பண்ணால் எயிட்டி ஃபைவ் இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு seventy six point two, eighty one point two அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் ஃபீஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே வந்து சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸோ இது ஓகேங்களா? So exam pattern computer based டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் எவ்வளோ கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபது கொஷின். ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது, அரித்மெட்டிக் முப்பத்தஞ்சு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தஞ்சு. இதில் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இதில் இங்கிலீஷ் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸ்னால் ஜிகே, அரித்மெட்டிக் அப்படின்னா மேக்ஸ், அதே மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்னா வந்து ரீசனிங், உளவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கான்ஸ்டேபிளுக்கும் சேம் பேட்டர்ன் தான், தொண்ணூறு தொண்ணூறு நிமிஷம் நூற்றி இருபது கொஷின். அதே மாதிரி வந்து ஜென்ரல் அவேர்னஸ்ல ஐம்பது, அரித்மெட்டிக்கில் முப்பத்தஞ்சு, ரீசனிங்கில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தஞ்சு, டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபது கொஷின், ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நெகட்டிவ் மார்க் அஃபீஷியல் வெப்சைட்டில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர், அதே மாதிரி லாங் ஜம்ப் ரெண்டு ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு நிமிஷம் முப்பது செகண்டில் போகணும். அதே மாதிரி லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு அடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தாண்டணும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கான்ஸ்டேபிளில் thousand six hundred metre metre வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷம் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளியர் பண்ணணும், ஓகேங்களா? இதே சப் இன்ஸ்பெக்டர் ஃபீமேலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸாக நாலு மணி நிமிஷமும், கான்ஸ்டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் நாற்பது செகண்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. So long jump female sub இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்டு, அதே மாதிரி கான்ஸ்டேபிள் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஃபீட் வந்து அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு டென்த்து சர்டிஃபிகேட், அப்புறமா கிராஜுவேட், அப்புறமா காஸ்ட் சர்டிஃபிகேட், ஸோ அப்புறமா எக்ஸ் சர்வீஸ் மேனா எக்ஸ் சர்வீஸ் மேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா photo copy, non objection certificate, ஓகேங்களா? கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்.
அதுக்கடுத்து இருப்பிடச் சான்று, டொமிசைல் சர்டிஃபிகேட் வேற வேறு அப்ளிகபிள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ இடபிள்யூஎஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கான ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒன் டுவெண்ட்டியில் நீங்கள் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா வந்து ஓபிசி அப்படின்றதா நாற்பத்தி ரெண்டு கொஷினும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கொஷின் நீங்கள் போட்டிருந்தாங்கன்னா மட்டும்தான் வந்து ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பேப்பரே வந்து பார்த்தீங்கன்னா திருத்துவாங்க. இல்லைனா பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருத்த மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி கான்ஸ்டபிளுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் வந்து ஒன் டுவெண்ட்டியில் ஃபார்ட்டி டூ கொஷின், அதே மாதிரி எஸ்சி எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் கொஷின். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சர்க்குலர் வச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நீங்கள் எஸ்எஸ்சி சாரி எஸ்எஸ்சின்ற RPF SI PC வந்து எக்ஸாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த சர்க்குலருக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ நல்லபடியாக படித்து எக்ஸாம் கிளியர் பண்ணுங்கள். எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.